யாராவது ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு என்னுடைய சார்பா பேசி இருந்தாங்கனாக்கா, அந்த நடிகை நியாயத்தை சொல்லி இருந்தாங்கனாக்கா ரெண்டுத்தையும் கேட்டு சுப்ரீம் கோர்ட் நடவடிக்கை எடுத்திருக்கும் இல்லையா? என் சைடு யாருமே பேசலையே, அங்க ஒரு வழக்கறிஞர் நியமிக்கணும் இல்லைங்களா? அதாவது ஒரு சிம்பிள் கான்செப்டுங்க. ஒரு வக்கீல் ஒரு கோர்ட்டுக்கு போய் பேசும்போது party in person or appoint an advocate அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வக்கீல் வக்காலத்துல சைன் பண்ணி இன்னாரை நான் நியமிக்கிறேன், இந்த வழக்கு சார்பா என்னுடைய சார்பா இந்த வழக்கில் இவர் ஆஜராகி என்னுடைய தரப்பு வாதத்தை சொல்லுவார் அப்படின்னு கொடுத்திருந்தா வக்கீல் போய் பேசியிருப்பாங்க சுப்ரீம் கோர்ட்ல. இந்த நடிகை வந்து யாருக்கும் வக்காலத் கொடுக்கல அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் ஃபீல் பண்றோம். அங்க ஃபைல் பண்ண அப்ளிகேஷனுக்கு என்ன பேருனாக்கா SLP, special leave petition. அதுதான் அங்க சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்றோம். வக்காலத்து சைன் பண்ணாம சுப்ரீம் கோர்ட் உள்ள போக முடியாது. உங்களை அந்த கட்சிக்காரர் பாதிக்கப்பட்டவர் உங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரா இந்த கேஸை வாதிடுவதற்கு? டெஃபினட்டா அந்த வக்கீல் இவங்க சார்பா பேசியிருப்பாங்க. அப்படி யாரையும் நியமிக்காத ஒரு பட்சத்தில் இந்த கேஸ் அங்க சுப்ரீம் கோர்ட்ல போனதுனால இரு தரப்பு வாதங்களையும் கேட்பது மூலம் ஒரு தரப்பு வாதத்தை கேட்டு முடிவு எடுக்கப்பட்டது. வக்காலத்தே கொடுக்காம ஒரு வக்கீலோ இல்ல யாரோ இப்ப என் சார்பா பேசுங்க, என் சார்பா பேசுங்க அப்படின்னு சொன்னாக்கா யாராலும் பேச முடியாதுங்க. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் நாராயணன். 2-3 தினங்களுக்கு முன் ஒரு நடிகை ஒரு காணொலி ஒன்றை பதிவிடுகிறார். அதில் அவர் என்ன சொல்றாருனாக்கா, நான் சீமான் மேல ஒரு கேஸ் கொடுத்தேன், அந்த கேஸை வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தேன், அந்த கம்ப்ளைண்ட் மேல வளசரவாக்கம் போலீஸ் FIR பதிவு பண்ணாங்க. அந்த FIR மூலியமா சீமானை கூப்பிட்டு விசாரணை நடத்தினார்கள். விசாரணை நடத்தும் போது சீமான் அவர்கள் அந்த FIR quash பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல ஒரு அப்ளிகேஷன் ஃபைல் பண்றாரு. அந்த பெட்டிஷன் மேல ஏன் சார்பா ஒரு வக்கீல் போயிட்டு அங்க ஆஜராகி என்னுடைய தரப்பு நியாயங்கள், அதாவது அந்த நடிகையின் தரப்பு நியாயங்களை கூறுகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் 12 வாரங்களுக்குள் இந்த வழக்கை விசாரித்து அந்த போலீஸ் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க, அதாவது போலீஸ் அறிக்கை, அந்த அறிக்கையை எங்களுக்கு சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கொடுத்தாங்க. அந்த 12 வாரத்துக்குள் விசாரணை பண்ணியிருக்கணும். என்ன சார்பாக வழக்கறிஞர் போய் வாதாடினாரு, முடிஞ்சுது. அதுல வந்து 12 வாரத்துக்குள் போலீஸ் வந்து தன்னுடைய ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கணும். இதுக்கு மேல சீமான் என்ன பண்றாருனாக்கா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போறாரு. அந்த அப்பீல் போகும்போது அந்த சுப்ரீம் கோர்ட்ல இருக்கின்ற நீதிபதிகள் சீமான் தரப்பு வாதத்தை மட்டுமே கேட்டு அது வந்து இந்த வழக்கு செட்டில்மெண்ட் பண்ணி மியூச்சுவலா பேசி செட்டில் பண்ணிக்கிற ஒரு முகாந்தாரம் இருப்பதனால் நாங்க இங்க ஹைகோர்ட்ல 12 வாரத்துக்குள் போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்கணும் என்கின்ற ஒரு ப்ரொசீஜரை ஸ்டே பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லியிருக்கிறதுனால இந்த வழக்கு ஸ்டே ஆயிடுச்சு. இதுல என்ன நான் சொல்ல வரேனாக்கா, அதாவது அந்த நடிகை சொன்னதை நான் ரிப்பீட் பண்றேன். என்ன நான் சொல்ல வரேனாக்கா, இங்க வளசரவாக்கத்துல நான் பதிவு பண்ண ஒரு கேஸுக்கு மேல போலீஸு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணும்போது சீமான் அவர்கள் குவாஷ் போட்டாங்க. அப்போ எங்கள் வழக்கறிஞர் போய் அங்கே பேசினார் இல்லையா? அந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் ஏன் சார்பாக ஒரு வழக்கறிஞர் போயிட்டு, இல்லை அவங்க வந்து வழக்கறிஞர்னு சொல்லலை, யாராவது ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு என்னுடைய சார்பாக பேசி இருந்தாங்கனாக்கா, அந்த நடிகையின் நியாயத்தை சொல்லி இருந்தாங்கனாக்கா ரெண்டுத்தையும் கேட்டு சுப்ரீம் கோர்ட் நடவடிக்கை எடுத்திருக்கோம் இல்லையா? என் சைடு யாருமே பேசலையே அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருக்க நியாயத்தை பேசலாம் தான் இந்த காணொலி. அதாவது இது எப்படின்னாக்கா, ஒரு வழக்கை எடுத்து இங்க வழக்கறிஞர் நடத்தினாருனாக்கா அவருக்கு நீங்க வக்காலத்து கொடுத்துருக்கீங்க. அங்க அதை வச்சு அந்த வக்காலத்துல அந்த வழக்கறிஞர் இங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல போய் பேசுறாரு. அதன் சார்பா 12 வாரங்களுக்குள் ரிப்போர்ட் கொடுங்க போலீசன் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதை எதிர்த்து சீமான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது அங்க ஒரு வழக்கறிஞர் நியமிக்கணும் இல்லைங்களா? அதாவது ஒரு சிம்பிள் கான்செப்டுங்க. ஒரு வக்கீல் ஒரு கோர்ட்டுக்கு போய் பேசும்போது party in person or appoint and advocate அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுமே இருக்கலாம். பார்ட்டி இன் பர்சன்னாக்கா அந்த பாதிக்கப்பட்டவர் நேரடியாக கோர்ட்டுக்கு போய் சொல்லலாம். அதர்வைஸ் தன்னுடைய சார்பா வக்காலத் வாங்குறாங்கன்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு வக்கீல் வக்காலத்துல சைன் பண்ணி இன்னாரை நான் நியமிக்கிறேன், இந்த வழக்கு சார்பா என்னுடைய சார்பா இந்த வழக்கில் இவர் ஆஜராகி என்னுடைய தரப்பு வாதத்தை சொல்லுவார் அப்படின்னு கொடுத்திருந்தா வக்கீல் போய் பேசியிருப்பாங்க சுப்ரீம் கோர்ட்ல. ஆனா இதுல நீங்க யாருக்கும் வழக்கு கொடுக்கல, நடிகை வந்து யாருக்கும் வக்காலத்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி தான் நாங்க ஃபீல் பண்றோம். வக்காலத்துங்கிறது என்னன்னாக்கா, இங்க city civil court procedure, magistrate court procedure, high court procedure totally different from Supreme Court procedure. Supreme Court என்னன்னாக்கா இங்க ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அது மேல் கோர்ட்டு. அவங்களுக்கு அது உள்ள இருக்க தரப்பு வழக்கு வாதத்தை எல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. என்னன்னாக்கா அங்க ஃபைல் பண்ண அப்ளிகேஷனுக்கு என்ன பேருனாக்கா SLP, special leave petition. அதுதான் அங்க சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்றோம். SLPன்னு ஒருத்தர் ஃபைல் பண்ணாருனாக்கா உங்களுக்கு நோட்டீஸ் வரும். நோட்டீஸ் வரும்போது ஒரு வழக்கறிஞரை இந்த நடிகை ஆத்தரைஸ் பண்ணி வக்காலத் சைன் பண்ண கொடுத்து அங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிருந்தால் அவர் கண்டிப்பா பேசியிருப்பார். அப்படி இல்லைன்னா கூட ஒரு ஃப்ரீ லீகல் எய்ட், எங்க லீகல் கன்சல்டன்சி எங்க லீகல் ஃபர்ம்ல கொடுக்குறோம் இல்லைங்களா, ஃப்ரீ லீகல் எய்ட், அந்த மாதிரி ஃப்ரீயா யாராவது வக்கீல் அப்பாயிண்ட் பண்ணிட்டு இருந்தா கூட சைன் பண்ணி வக்காலத்து சைன் பண்ணாம சுப்ரீம் கோர்ட் உள்ள போக முடியாது. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் ப்ரொசீஜர் இருக்கு, வக்காலத்து இல்லாம அலோவ் பண்ண மாட்டாங்க. என்னதான் நம்ம அவங்களுக்கு பரிதாபப்பட்டு யாரோ ஒரு வக்கீல் அவர் சார்பாக போய் அப்பியர் ஆனாலும் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் கேள்வி கேட்பாங்க, என்னங்க உங்ககிட்ட வக்காலத்து இருக்கா, ஃபைல் பண்ணிருக்கீங்களே, நீங்க இந்த வழக்கு சார்பாக வந்து நிக்கிறீங்களே, உங்களை அந்த கட்சிக்காரர் பாதிக்கப்பட்டவர் உங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரா இந்த கேஸை வாதிடுவதற்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு டாக்டர் பிராக்டிஸ் பண்றதுக்கு டாக்டர்ஸ் ஆக்ட் இருக்கு இல்லைங்களா, அதே போல அட்வொகேட்டுக்கு பிராக்டிஸ் பண்றதுக்கு அட்வொகேட் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. அட்வொகேட்ஸ் ஆக்ட் 1961. இது பிரகாரமா ஒரு கட்சிக்காரருக்காக ஒரு அட்வொகேட் கோர்ட்டில் போய் நிற்கணும்னா அவருக்கு அந்த வக்காலத்தை கொடுக்கணும். அந்த வக்காலத்தை கொடுத்தாங்கனாக்கா அவர் கொண்டு போய் சைன் பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி நிற்பார். அதனால் அக்கார்டிங் டு அட்வொகேட்ஸ் ஆக்ட் வக்காலத் is must. So இந்த நடிகை வக்காலத் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு வக்கீல் கண்டிப்பாக வாதாடி அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லியிருப்பார். வக்காலத்தில் இவங்க சைன் பண்ணி கொடுத்துருந்தா, ஒரு வக்கீலை நியமிச்சிருந்தா டெஃபினட்டாக அந்த வக்கீல் இவங்க சார்பாக பேசியிருப்பாங்க. அப்படி யாரையும் நியமிக்காத ஒரு பட்சத்தில் இந்த கேஸ் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் போனதுனால இரு தரப்பு வாதங்களையும் கேட்பது மூலம் ஒரு தரப்பு வாதத்தை கேட்டு முடிவு எடுக்கப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. இதுவும் 2 மாதங்கள் ஸ்டே கொடுத்துருக்காங்க. இதுல திரும்ப நம்ம ஒரு பாயிண்ட்டை பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதோட முடிஞ்சு போல, இப்பவும் அந்த நடிகை ஒரு வக்கீலை அப்பாயிண்ட் பண்ணி ஒரு வக்காலத்து கொடுத்து அடுத்த ஹியரிங் வரும்போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பிச்சு நீங்க என் சார்பா பேசுங்க அப்படின்னு சொன்னாக்கா இவங்க இந்த வக்கீல் போய் பேசுவார். பேசும்போது இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு ஒரு முடிவு சுப்ரீம் கோர்ட் எடுக்க முடியும். அதற்கு ஒரு சான்ஸ் இருக்கு. அப்படி இல்லாம வக்காலத்தே கொடுக்காம ஒரு வக்கீலோ இல்லை யாரோ இப்போ என் சார்பா பேசுங்க, என் சார்பா பேசுங்க அப்படின்னு சொன்னாக்கா யாராலும் பேச முடியாதுங்க. இந்த தகவலை மக்களுக்கு சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை நாங்கள் பதிவிடுறோம். இதுல மக்கள் முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது, உங்க சார்பா உண்மையிலேயே நீங்க பாதிக்கப்பட்டு இருந்தாலும் உங்களை சார்பாக யாராவது ஒரு வக்கீல், ஒரு அட்வொகேட், ஒரு lawyer உங்க சார்பா கோர்ட்ல போய் நிக்கணும்னா வக்காலத்துங்கின்ற ஒரு பேப்பரை சைன் பண்ணி கொடுக்கணும். அந்த வக்காலத்தை சைன் பண்ணி கொடுத்தாதான் என்னுடைய சார்பா என்னுடைய வக்கீல் இந்த கேஸுக்கு ஆஜராவார்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு எஸ்ஆர் நம்பர் கொடுத்து அந்த கேஸ் நம்பர்ல இதை இன்க்ளூட் பண்ணி அந்த வக்காலத்தை, அதுக்கு சில ஃபீஸ்கள் கட்ட வேண்டியிருக்கும், சில நியாயமான ஃபீஸ்கள் அந்த வக்காலத்தில் சில ஸ்டாம்பாக ஒட்டுவாங்க. அந்த ஸ்டாம்பை ஒட்டி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணாங்கனாக்கா கண்டிப்பாக அந்த வக்கீலை இங்கே ஹைகோர்ட் ஆகட்டும் சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும் எங்கே இருந்தாலும் பேசுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இந்த சின்ன விஷயத்தை, இந்த தகவலை பதிவிடலான்னு தான் இந்த காணொலி. நன்றி, வணக்கம்.